வணக்கம். எல்லாம் அந்த இறைவன் அருள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். நான் மீனாட்சி, சென்னையில் வசிக்கும் இல்லத்தரசி. அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம். ஜோதிடத்தில் பழமை மாறாமல் புதுமை புகுத்தி நவீன முறையில் எளிமையாக அனைவரும் கற்றுக்கொள்ளும் வகையில் ஜோதிட பலன்களை அறியும் முறையே அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம், சுருக்கமாக ALP என்று சொல்ற சொல்கிறார்கள். இந்த ALP அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கண்டுபிடித்து நமக்கு அறிமுகப்படுத்திய குரு ஐயா திரு பொரு pothuvudaimoorrthy அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் ஜூலை மாதம் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பில் கலந்து கொண்டு பேசிக் கிளாஸ் இதில் கலந்துக்கிட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிந்த வகையில் இந்த லக்னத்தை நகர்த்தி பலன் கூறும் இந்த ALP முறை ஜோதிடத்தில் நடந்த நிகழ்வுகள், நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் அப்படியே ஒத்துப்போகின்றன. பலன் கேட்கும் மக்களிடம் இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்னு சொல்லி காசு வாங்கிட்டு தவறுதலாக வ வழிகாட்டி இந்த இதை பண்ணுனா இது நடக்கும், அப்படி பண்ணால் நடக்கும் அப்படின்னு சொல்கிறத இந்த ALP ஃபவுண்டர் ஐயா அவர்கள் திரு pothuvudaimoorrthy அவர்கள் வந்து அறிவுறுத்துவதில்லை. இந்தியர்களாகிய நாம் உலகம் முழுதும் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் நமது கலாச்சாரங்களை பின்பற்றுவதிலாகட்டும், பண்டிகை கொண்டாடுவது எல்லாமே வந்து விடாமல் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டும் இருக்கிறோம். ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு நல்ல செயல்களை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் செய்கிறோம். அப்போல்லாம் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, இதை இந்த நேரத்தில் செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கிற குருமார்கள் கிட்ட கேட்குறோம். ஆனால் இப்போது இந்த ALP பேசிக் சாஃப்ட்வேர் ஐயா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து நாம் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நாமளே யார் வேணாலும் இதை கணித்து சொல்லலாம். அது ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. இந்த ALP பேசிக் கிளாஸில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, அதை படித்ததுக்கப்புறம் இப்போது நம்ம செய்ய நினைக்கிற நிகழ்வுகள், ஒரு தொழில் தொடங்குவதாகட்டும், திருமணம், குழந்தை, படிப்பு, வருமானம், முயற்சி, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறது, அதற்கான முயற்சி, அப்புறம் பூர்வீகம் பற்றிய நிகழ்வுகள், இல்லை ஒரு தடை தாமதமாயிட்டே இருக்குது, எது ஒரு ஒன்று ஆரம்பிக்கும் போது அதற்கான காரணக்கர்த்தாக்கள், வீட்டில் பணம் விரயம் அதிகமாக ஆகிட்டே இருக்குது, இதுக்கு என்னன்னு தெரியல, அப்புறம் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல, அப்புறம் ஒரு தொழில் மாற்றம் பண்ணலாமா, இல்லை இந்த தொழில் மாற்றி வேறு தொழில் ஏதாவது செய்யலாமா, அல்லது வேறு வேலைக்கு போகலாமா, இப்படி ஏதாவது ஒரு நமக்கு ஏற்படும் ஒரு கேள்விகளுக்கு இந்த அக்ஷய லக்ன பத்ததி உரிய பதில்களை நமக்கு கொடுக்குது. இந்த ஜோதிட முறையானது உரிய பதில்களை உள்ளது உள்ளபடியே எடுத்து உரைக்குது. அதுதான் நான் வந்து இந்த கிளாஸில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இங்கே இந்த கிளாஸில் ஆசிரியர்கள் காலையில் நாலரை மணிக்கு நாம் இந்த கிளாஸ் நடக்குது. முதல்ல அது காலையில் எந்திரிக்கிறதே எனக்கு முதல்ல பெரிய ஒரு சவாலாக தான் இருந்தது. பட்டு அதுக்கப்புறம் இது பழகிருச்சு. காலையில் எந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இதுதான் இந்த கிளாஸில் ஃபோர் தேர்ட்டி டூக்கெல்லாம் நம்ம அட்டன் பண்ணி ஆகணும். அங்கே ஆசிரியர்கள் எப்படி இருப்பாங்க? அன்பாக, அக்கறையாக, கண்டிப்பாக நம்மக்கிட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்க. என்ன மாதிரி அறுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் கூட இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களுக்கு எப்படியாவது கற்றுக் கொடுத்து புரிய வைக்க வேண்டியது நமது பொறுப்புன்னு மிகுந்த பொறுப்புணர்வோடு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் குருமார்கள் ஐயா சாந்தகுமார் அவர்கள், ஐயா சத்யநாராயண அவர்கள், மேடம் உமா வெங்கட் அவர்கள், ஸ்ரீ குரு சாந்தி தேவி அவர்கள், மேலும் நமக்கு கர்மா வகுப்பு எடுத்த நமது மேடம் நித்யா அவர்கள், அமுதா மேடம், ஐயா அவர்களின் துணைவியார் அரசி அவர்கள், இவர்கள் எல்லாத்துக்குமே ஆத்மார்த்தமான நன்றி. மேலும் மறைந்த திரு முத்து விஜயகுமார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. எனக்கு இன்னும் முழுமையாக கற்றுக்கணுங்கிற ஒரு தேடல் இருக்கிறதுனால நான் உயர்நிலை வகுப்புலேயும் சேர்ந்துருக்கிறேன். வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கிற இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இன்னும் நான் நுணுக்கமான சூட்சுமமான இந்த ஜோதிடத்தை கற்றுக்கணும் அப்படின்னு கற்றுக்குவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. Thank you. என்னோடய கோச் கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you.